ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான மீன் தான் வாங்கியிருக்கோம். ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அப்படியே உயிரோடயே இருந்துச்சு. சொல்லப்போனால் நண்டெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு, அப்படியே உயிரோடயே இருந்தது. ஸோ ரொம்பவும் திருப்தியாக இருந்துச்சு இன்றைக்கி வாங்கினதில். நான் எப்பொழுதும் பட்டினப்பாக்கத்தில் தான் வாங்குவேன். ஏன்னா அங்கே தான் நம்மளுக்கு வலையிலேருந்து மீன் வந்தோடனே அப்படியே அழகாக விற்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஐஸ் போடாத மீனாக இருக்கும். அதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரம் 2 வாரம் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். எந்த டேமேஜும் எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நண்டு வாங்கியிருக்கேன். நண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்பொழுதுமே நார்மலாகவே எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இரநூறுபா. இரநூறுபாய்க்கு இந்த நண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, உயிரோடு இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ஐஸு வச்சதுக்கு நம்ம கொடுக்குறதுக்கு இதேமாரி ஃப்ரெஷ்ஷான நண்டுக்கு கொடுக்கலாம் கண்டிப்பாக. பார்த்திங்கன்னா இது இரநூறுபா. 6 நண்டு 8 நண்டோ இருந்துச்சு, கரெக்டாக எனக்கு தெரில. ஸோ கொஞ்சம் மீடியம் சைஸு தான், சின்னதும் கிடையாது பெருசும் கிடையாது, அதுமாதிரி மீடியமாக இருந்துச்சு. இது வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கடிச மீனுன்னு சொல்லுவோம். என்னோடய வீடியோ பார்த்திங்கனாலே கண்டிப்பாக தெரியும். மோஸ்ட்டு நான் இந்த மீன் தான் வாங்குவேன். இன்றைக்கி நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லைங்க இவ்வளோ பெரிய மீன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய மீனாகவே இருந்துச்சு. அதோட ரொம்ப பிடிச்சிடுச்சு எனக்கு. ஸோ நான் வந்து குட்டி இந்த சின்ன சைஸ் வைக்கிறேன்னா இந்த சைஸில் தான் நான் வாங்கியிருக்கேன். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மீன் வச்சு இரநூறுபா கேட்பாங்க. இன்றைக்கி வந்து நல்லா பெருசாகவே இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா மீன் வந்து கரையவே கரையாது. இது அப்படியே முந்நூறுவான்னு கொடுத்துருந்தாங்க. இது 2 ஃப்ரீ. இந்த மீன் பார்த்திங்கன்னா கரையவே கரையாது. கரையாத மீன்ஸ் சில மீன்லாம் உடஞ்சி போயிடும் குழம்புல போடுறப்ப. இது வந்து உடஞ்சி போகாது. இது ஸ்கின்னு, அதாவது தோலை எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் கூட மீன் ஸ்மெல் இல்லாமல் சூப்பராக இருக்கும். அப்புறம் திரும்ப பார்த்தேன் கிழங்கா மீன் அதெல்லாம் இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து இந்த மீனை பார்த்தோன்னே இவ்வளோ பெருசாக நான் பார்த்ததே இல்லை. ஸோ இதுவே திரும்ப வாங்கிடுவோன்னு திரும்ப ஒரு இரநூறுவாய்க்கு டோட்டலாக பார்த்திங்கன்னா இது ஐநூறுரூவா. இந்த மீன் ஒர்த்தா என்னான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த மீன் தான் வாங்கினேன். ஒரே மீனாக வாங்கிட்டேன். எப்பொழுதும் பொடி மீன்லாம் வாங்குவேன், இந்த வாட்டி வாங்கலை. ஏன்னா பொடி மீன்லாம் பயங்கர ஒரு 10 மீன் வச்சு முந்நூறுரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க. காரப்பொடி எல்லாமே ஒரு 10 பொடி வச்சு இரநூறுபா அப்படின்னாங்க. ஸோ அதனால் நான் இது நல்லா பெருசாக இருந்துச்சு, இது வறுக்கவும் செய்யலாம், குழம்பும் வைக்கலாம். ஸோ வந்து இதே வாங்கிடுவோன்ட்டு ஐநூறுரூவாய்க்கு இதே வாங்கிட்டேன். ஒரே அண்ணாவாக முடிச்சிட்டேன். நண்டும் இந்த மீனும் தான் இன்றைக்கி வாங்கினேன். இந்த மீன் ஐநூறுரூவா ஒருத்தான்னு சொல்லுங்கள். நண்டு இரநூறுபா, இரநூறுபா 250 ரூபா வாங்கிக்கிட்டாரு. ஸோ இதான், இது ரெண்டும் தான் இன்றைக்கி வாங்கினது. பாருங்கள், அந்த கொல கொழப்பு கூட போகலை, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்ல பெரிய பெரிய மீன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு நான் இவ்வளோ சைஸு வாங்கினதில்.